அத்தனை இரும்புகளையும் களவாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கு. அவங்க மேல கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிற காரணத்தால காவல்துறை அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல. காவல்துறையை முழுக்க போதைப் பொருளே இதுதான் நிலைமை. நாம தமிழ்நாட்டுல என்ன பார்த்திருக்கிறோம்? முன்னாடி எல்லாம் கஞ்சாவை எங்கேயாவது மறைவிடமா எங்கேயாவது வித்து பார்த்திருக்கோம், பயப்படுவோம். இன்னைக்கு காவல்துறையை பார்த்தோம்னா சல்யூட் அடிச்சுட்டு போறான். காரணம் அரசாங்கம். காவல்துறை மேல தவறு சொல்லி நம்ம பிரயோஜனம் இல்ல. காவல்துறையை அரசாங்கம் எப்படி வழி நடத்துறதோ அந்த மாதிரி நடக்கும். கண்ணியமான காவல்துறை தான். ஆனால் அந்த கண்ணியமான காவல்துறையும் கூட கேவலமான காவல்துறையா மாற்றிய அரசாங்கம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான். ஒரு நேரத்துல நடமாடும் மருந்தகத்தை பார்த்திருக்கோம், மருத்துவமனையை பார்த்திருக்கோம். இன்னைக்கு நடமாடும் போதை கஞ்சா பொருள் விற்கக்கூடிய நிலை வந்திருக்கு. காலையில பதினொன்று டு பன்னெண்டு இந்த மூலையில அந்த ஆட்டோல விற்பாங்க, பதினொன்று டு பன்னெண்டு இன்னொரு மூலையில, அப்படிதான் நிலைமை இருக்கு. எல்லாம் காவல்துறைக்கும் தெரியும். ஆனால் யாரு மாட்டினாலும் சரி, வெறும் எஃப்ஐஆர் போடு, அவங்களை ஒண்ணும் பண்ணாத, நேரா போய் ஓட்டி வாங்க சொல்லு. எம்எல்ஏ இங்க ஒருத்தர் அடிக்கிறாரு, ரத்தம் வருது, காயம் வருது, ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறாங்க. ஆனா அவங்க கைது பண்ண துப்பில்லாத ஒரு காவல்துறை என்று நான் சொல்ல மாட்டேன். அவர்கள் செய்ய விடாமல் தடுப்பது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். ஆனா அதே நேரத்துல எதிர்கட்சியை சார்ந்தவங்க, பிஜேபியை சார்ந்தவங்க ஏதாவது குரலை உயர்த்தி பேசினாலும் உடனே கேஸ் உள்ள போடணும், உடனே குண்டாஸ் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாக்குறது. எவ்வளவு கேவலமான ஒரு நிலை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்று சிந்தித்து பாருங்க. போதைப் பொருள்னால இன்னைக்கு தமிழ்நாட்டுல இரண்டு வருடத்துக்கு முன்னால டாஸ்மாக் இருந்தது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் கஞ்சா விற்பனை, அபின் விற்பனை, சாக்லேட் வடிவத்துல போதை, பேப்பர் வடிவத்துல போதை, எல்லா போதை வஸ்துவும் எதெல்லாம் உலகத்துல இருக்கிறோ அத்தனை போதை வஸ்துக்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த பெருமை மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய திராவிட மாடலுடைய பெருமை தான். அது மாதிரி தான் போடு வச்சுக்கோங்க நீங்க. எவ்வளவு கேவலம். இந்த பக்கத்துல பாரதி நகர்ல ஒரு உயர்நிலை குடிநீர் கட்டிடம் கட்டுறாங்க பாருங்க. எவ்வளவு இடம் கொள்ளையடிக்கக்கூடிய கூடிய இடம் ஏராளமா அங்க இருக்கு, காலியா இருக்கக்கூடிய இடம் இருக்கு. ஆனா அந்த பகுதியை சார்ந்த மக்கள் நாற்பது ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் சமீபத்துல கூட வரி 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 சொல்லி எல்லா சொத்து வரியை ஏற்றி கந்து வட்டிக்காரங்க மாதிரி வசூலிக்கிறீங்களே தமிழக அரசாங்கம், அந்த நாற்பது குடும்பத்தையும் அங்க இருந்து காலி பண்ண சொல்றீங்க. அப்ப ஏன் வரி வசூலிச்சீங்க? இரண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வரிய வசூலிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மாற்று இடத்தை தேடி அமைங்க. வேண்டாம் சொல்ல, மக்களுடைய திட்டம், குடிநீர் தேவை. ஆனால் அந்த இடத்துல எவ்வளவோ இடம் இருந்தாலும் கூட அந்த நாற்பது வீடு உங்களுக்கு கண்ணை உறுத்தும் என்று சொன்னால் இன்னும் ஒரு கேவலமான விஷயம். அந்த பாரதி நகருடைய நகரனுடைய கமிட்டி முழுக்க திமுகவுடைய நிர்வாகிகள் கையில் இருக்கு. அந்த துப்பில்லாத மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அங்கு வாக்களித்தவர்கள் ஒவ்வொரு மக்களும் உணர்ந்து எவ்வளவு கேவலம் பாருங்க. அந்த மக்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு நிலை.
இன்னொரு பகுதியில பார்த்தா எங்க கோவில் இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது திமுக காரங்களுக்கு. அங்கதான் பஸ் ஸ்டாண்ட் அமைப்போம், அந்த கோவிலுக்கு முன்னாடி தான் பஸ் ஸ்டாண்ட் அமைப்போம். ஊரெல்லாம் இடம் இருக்கும். ஏன் உன் வீடு கூட உன் நிர்வாகி வீடெல்லாம் இருக்குமே, அங்க கூட நீங்க வைக்கலாமே. இதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். மக்களை வஞ்சித்து தான் இன்னைக்கு பாருங்க தந்தி டிவி, அந்த டிவில நூத்துக்கு முன்னூறு தடவை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மு க ஸ்டாலின் அவர்கள் பாசிச அரசாங்கத்தை ஒழிக்க இந்தியாவை காப்பாற்ற வாக்களியுங்கள் உதயசூரியன். கும்மிடி பூண்டியை நீங்க தாண்ட முடியாது, நீங்க எங்க இந்தியாவை தாண்ட முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு பாருங்க, இந்தியா எங்கேயோ போயிடுச்சு. உலகத்துக்கே நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய நிலையை மாற்றியவர் நரேந்திர மோடி அவர்கள் என்பது உலகமே அறியும். எல்லாம் சிந்தித்து பார்த்து இந்த போதை பொருளாகட்டும், இந்த பகுதியில கொசு, இன்னைக்கு அதனாலதான் நாமளே வந்து மருந்தெல்லாம் அடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எவ்வளவுதான் பொறுமையாக இருக்க முடியும், எவ்வளவுதான் பொறுமையாக இருக்க முடியும். அதனாலதான் மக்களுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்ச கொசுவத்தி தூளும் இன்னைக்கு இலவசமாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். மூன்றாவது விஷயம், மூன்றாவது விஷயம் இன்னைக்கு மக்களுடைய அரசாங்கம் எப்படி இருக்கணும்னு முன்னுதாரணமாக பாரத பிரதமர் பத்தாண்டு காலம் இந்த தேசத்தினுடைய பிரதமராக இருந்திருக்காரு. ஆனாலும் கூட ஒரு கர்வம் பண்ணல, ஒரு அஞ்சு பைசா ஊழல் செய்யாதவர், ஒரு கருப்பு புள்ளி கூட அவர் மேல் இல்லாதவர். அவர் என்ன பண்றாரு? இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி ரெண்டு மக்கள் கோடி மக்களிடம் போய் பாருங்க, நம்ம தேர்தல் அறிக்கையில, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில என்ன எழுதணும் என்பதை அவர் முடிவு பண்றாரு. அதனால இதுக்கெல்லாம் விரிவா பேசுவதற்காக நம்முடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்ம ஏரியா இந்த பக்கம் நிறைய நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடி திட்டமாக இருந்தா.